உசிலம்பட்டி அருகே புத்தூர் மலை உச்சியில் அமைந்துள்ள மலைராமன் கோவிலை வழிபடச் செல்ல வனத்துறையினர் தடை விதித்து மிரட்டுவதாக இருபது கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே புத்தூர் மலை உச்சியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த மலைராமன் கோவில். இந்த கோவிலை மலையைச் சுற்றியுள்ள இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வழிபாடு செய்து வரும் சூழலில் மலை மீது ஏறிச் செல்ல படிக்கட்டுகள், தண்ணீர் வசதி, மின்சார வசதி என பல்வேறு வசதிகளையும் தரை பகுதியிலிருந்து மலை உச்சி வரை அமைத்து செவ்வாய், வெள்ளி மற்றும் மாத சிவராத்திரி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தினங்களிலும் மலை மீது ஏறி வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது இந்த மலை வனத்துறையினின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளதாக கூறி மலை மீது ஏறி மலைராமன் கோவிலை வழிபடவும் கோவிலுக்கு செல்லும் பாதைகளை சீரமைக்க கூடாது என வனத்துறையினர் தடை விதிப்பதாகவும் மீறி மலை மீது ஏறி வழிபாடு செய்தால் வழக்கு பதிவு செய்து அபராதம் விதிக்கப்பட்டு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மிரட்டி வருவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டி இன்று உசிலம்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வேப்பனூத்து, கள்ளம்பட்டி, முத்தையன்பட்டி, மேட்டுப்பட்டி, வகுரணி உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மலை மீதுள்ள மலைராமன் கோவிலில் வழிபாடு நடத்தவும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள தடை விதிக்கும் வனத்துறை மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரி கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் மலையில் வழிபாடு நடத்த அனுமதி வழங்கவில்லை எனில் அனைத்து கிராம மக்களையும் திரட்டி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக கிராம மக்கள் எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர்.
உசிலம்பட்டி வட்டம் வேப்பனத்து கிராமம். அந்த அந்த வேப்பனத்து கிராமம் கட்டுப்பட்ட மலைராமர் கோ புத்தூர் மலைராமர் கோவில் உள்ளது. அங்க வந்து அந்த கோ மலையை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கிராமங்கள் இருக்கு. அந்த நாங்கள் எல்லாரும் அந்த மலையில உச்சியில மலைராமர் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஈபியில் பெர்மிஷன் வாங்கி லைட் முப்பத்தி ஏழு போஸ்ட் வந்து லைட் போட்டு அந்த சாமியை வழிபாடு வழிபாடு செய்து வந்தோம். அதன் பிறகு அது அதுக்கு முன்னாடி இருந்து அந்த கீழே அடிவாரத்துல இருந்து ஒரு இரநூறு அடி உயரத்துல மலைராமன் அனுமார் கோவில் எல்லாம் வச்சு சாமி வழிபாடு பண்ணிக்கிறோம். அந்த கோவிலுக்கு படிக்கட்டு கட்டிருக்கான். அந்த கோவிலுக்கு போர் போட்டு பொங்கல் வைக்க குடி தண்ணி அனைத்து வசதியும் ஏற்படுத்தி பண்ணி மக்கள் போய் வை தங்குறதுக்கு ரூம்பு மண்டபம் எல்லாமே கட்டி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டு மேலாக அதை வழிபாடு பண்றோம். இதை வந்து வனத்துறை இந்த ரெண்டு ஆண்டுகளாக வந்து வனத்துறை அதிகாரிகள் வந்து இது எங்க கஸ்டடிக்கு வந்துருச்சு, நீ யாரும் மலைக்கு வரக்கூடாது, பொங்க வைக்கக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, பராமரிப்பு பண்ணி அந்த படிக்கட்டை கட்டாதீங்க, குடி தண்ணி பராமரிப்பு அந்த சிண்டெக்ஸ் சிண்டெக்ஸ் வச்சு யாராச்சும் போற வேற உடச்சி பிராண்டு ஒரு சின்ன தொட்டி கட்டணும் சிமெண்ட்டுனால, அந்த தொட்டியும் கட்டக்கூடாது அப்படின்ட்டு எங்களை வந்து ரொம்ப இடையூறு பண்ணி நீங்க யாராச்சும் உள்ள வந்தீங்கன்னா உங்களை அந்த இருபது ஊருக்காரங்க கூப்பிட்டு கேஸை போட்டு உள்ள தள்ளுவோம், இல்லை பயணம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டுங்க அப்படி எங்களை பூரா மாதிரி கிராமத்து மக்களை போய் மிரட்டுறாங்க. இது சம்மந்தமாக வந்து நாங்கள் ஆர்டிஓ, தாசில்தார், சட்ட உசிலை சட்டமன்ற உறுப்பினர், தமிழக முதல்வர் அனைவருக்கும் இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுத்து நாங்கள் சுதந்திரமாக அந்த கோ இது கோயிலில் வந்து நாங்களாக நாங்கள் அதில் பண்ணணும். நாங்கள் சாமி போடணும், வரணும், போகணும், வரணும். அதில் அந்த ராமர் கோயிலில் எங்களுக்கு குடி தண்ணி ஏற்ப- அந்த தொட்டி கட்டுறதுக்கும் படி கட்டுறதுக்கும் வழிபாடு பண்ணுறதுக்கும் எங்களுக்கு தக்க ஆவணம் செய்ய வேண்டும். அ-